தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் வசிக்கக்கூடிய பட்டியலின பழங்குடியின மக்களுக்கான மயானம் இல்லாத அவலங்கள், மயானத்திற்கான அடிப்படை வசதிகள், மயானத்திற்கான சாலை வசதிகளை குறித்து தலித் விடுதலை இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு ஆய்வினை மேற்கொண்டது. அந்த ஆய்வில் ஏழு மாவட்டங்களில் மட்டுமே நூத்தி அறுபத்தெட்டு கிராமங்களில் மயானங்கள் இல்லாத அவலங்களை கண்டுபிடிக்கப்பட்டு தொடர்ந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்களை தலித் விடுதலை இயக்கம் எடுத்து வருகிறது. இன்று வரை அரசு மிகவும் மெத்தனம் காட்டி வருவதாக அதனை கண்டித்தும் மயானத்திற்கு முன்னுரிமை அடிப்படையில் மயானங்களை செய்து கொடுக்க வேண்டும், பட்டியலின மக்களுடைய மயானங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், பட்டியலின மக்களுடைய மயானங்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும், சாலை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்து இன்று தலித் விடுதலை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பில் பனிரெண்டுக்கு மேற்பட்ட தோழமை அமைப்புகளுடைய ஒருங்கிணைப்பில் மரியாதைக்குரிய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் மதிவேந்தனுடைய இல்லம் முற்றுகையிடுவதாக அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று அமைச்சரின் வேண்டுகோளை ஏற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூக தீர்வு ஏற்படும் என்று நம்புகிறோம். ஒரு சில கிராமங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் முன்னுரிமை கொடுத்து மயானங்களுக்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று உறுதி அளித்திருக்கிறார். அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். சா கருப்பையா, தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர்.